உலக வன தினத்தை முன்னிட்டு trichy ADW அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடந்த விழிப்புணர்வு போட்டிகள். உலக வன தினத்தை முன்னிட்டு வேளாண் கல்லூரி மாணவர்கள் திருச்சி காட்டூர் ADW அரசு உயர்நிலைப் பள்ளியில் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தினர். நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் வேளாண் மாணவிகள் உலக வன தினத்தின் முக்கியத்துவம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் மாணவர்களின் பங்கு ஆற்றலின் அவசியத்தை விளக்கி உரையாற்றினர். மேலும் வனங்களின் முக்கியத்துவத்தை மாணவர்களிடம் எடுத்துரைக்கும் வகையில் ஓவியப் போட்டி, பேச்சுப் போட்டி, கவிதை போட்டி, கட்டுரை போட்டி போன்ற போட்டிகள் நடத்தப்பட்டன. வனத்தை பாதுகாப்போம் என்ற தலைப்பில் நடைபெற்ற போட்டிகளில் 100க்கும் மேற்பட்ட மாணவிகள் உற்சாகமாக கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு மரக்கன்றுகள் பரிசாக வழங்கப்பட்டன. இது அவர்களை மேலும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் ஈடுபடுத்தும் ஒரு முயற்சியாக அமைந்தது. இதனைத் தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் தலைமை ஆசிரியர் தேன்மொழி, பட்டதாரி ஆசிரியர்கள் ஆறுமுகம், வசந்தி, பெர்னார்டு மற்றும் தமிழ் ஆசிரியர் வீரசெல்வன் மற்றும் கல்லூரி மாணவிகள் ஆகியோர் இணைந்து மரக்கன்றுகளை நட்டு வைத்தனர். இதன் மூலம் பள்ளி மாணவர்களிடம் சுற்றுச்சூழல் பசுமையும் வனங்களின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தும் ஒரு சிறந்த செய்தி பரப்பப்பட்டது. இந்த நிகழ்வை வேளாண் மாணவிகளாகிய அபிநயா, ஆண்டன் பவுலின் மேரி, தாரிணி, ஹரிதா, ஜோதி பிரியா, கிருத்திகா, லாவண்யா, பிரித்திகா, ரம்யா, செந்தமிழ்ச்சுடர், ஸ்வேதா, விஜயலட்சுமி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.